இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம்.
ரெண்டு, நோவாள். நோவாளுக்கு என்ன அர்த்தம்? குறிக்கோள் இல்லாம அலையிறது. அப்போ வேலை இல்லை, சும்மா சுத்துற பையங்களை பாருங்க, ஊரும் முழுக்கிற வேலை இல்லை சுத்துறாங்க. படிச்சுட்டு அந்த காவாலி பயில் மாதிரி சுத்துறான்னு வேலை கிடைக்காத வரைக்கும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை வேலை போயிடுச்சு சுற்றுவாங்க, தொழில் போயிடுச்சு சுற்றுவாங்க. நிரந்தரமான ஒரு இடம் அல்லது ஊழியமே இல்லை சுற்றுவாங்க. ஆதியாகமம் நான்கு பன்னிரெண்டு அதிலே ஒரு சாபத்தை குறித்து சொல்லுகிறது, நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாக இருப்பாய். அப்போ இந்த அலைச்சல்கள் ஒரு சாபமாக மாறிவிடுகிறது. ஆனால் தேவன் இதற்காக என்ன செய்தார்? ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினெட்டு, ஊழியம் இல்லாம மற்ற எந்த ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தால் அவர்களுக்காக கர்த்தர் சொல்லி வேதம் ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பத்து, என் ஜனம், கவனிங்க, அதாவது சில இடத்துல ஜாதிகள் இருக்கும், சில இடத்துல ஜனம் இருக்கும். ஜாதிகள்ங்கிறது ஜென்டைல்ஸ், ஹிதன், அதாவது யூதர் அல்லாத பிறர்களை ஜாதிகள் இருக்கும். கிறிஸ்தவர்கள் அல்லாத பிற இனத்தவர்கள் ஜாதிகள். ஜனம், my people, என்னுடைய ஜனம் போது நீங்களும் நானும் தான். யூதர்களை குறித்தது தேவ பிள்ளை. நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாசி வாசிங்க வாசிக்க தொடர்ந்து வாசிங்க.
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய்த் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
இந்த வாக்குத்தத்தத்தை பாருங்க, my people shall dwell in the peaceful habitation. வீட்டில் ஒரு சமாதானமாக தங்குற இடத்துல ஒரு சமாதானம், வீட்டை சுற்றி சமாதானம், இன் செக்யூர் டுவெல்லிங், அது பாதுகாப்பான இடங்கள், and in quiet resting place, வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல கர்த்தர் கொடி. இந்த வாக்குத்தத்தத்தை எல்லாரும் கிளைம் பண்ணலாமா? சொல்லுங்க. நான் வாசிங்களேன், சமாதான
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய்த் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
பக்கத்தில் பார்த்து சொல்லுங்களேன். இந்த வாக்கு, இந்த ஆசீர்வாதத்தை அப்படியே அவங்களுக்கு பாஸ் பண்ணுங்க. முகத்தை பார்த்து சிரிச்சுட்டே பாஸ் பண்ணுங்க. இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமென். உங்க வீட்டில் சமாதானம் உண்டாவதாக, நிலையான வீடு உண்டாகட்டும். சிலர் பாருங்க, ஆறு மாசத்துக்கு ஒரு வீடு மாத்திக்கிட்டே இருப்பாங்க, வீடு கிடைக்க மாட்டேங்குது. கர்த்தர் சொந்த வீடை கொடுப்பாரு ஐயா. இந்த வசனம் என்ன சொல்லுது? நிலையான வாசஸ்தலம், டெம்பரரி இல்லை, பெர்மனண்டா. சொந்த வீடு இல்லாதவர்களை கர்த்தர் சொந்த வீடை கொடுப்பாராக. இப்போ என் மேல உள்ள அழைப்பை, அபிஷேகத்தை நம்பி உங்களை ஆசை எல்லாருக்கும் சொந்த வீடு கிடைப்பதாக. ஆனால் ஆண்டவர் வந்து நிலையான வீட்டை கட்டுறதுக்காக ஒரு வாக்கு தத்துவத்தில் ஒரு கண்டிஷன் கண்டிஷன் சப்ளை. ஒன்று ராஜாக்கள் பதினொன்று முப்பத்தெட்டு, கர்த்தர் கட்டளையிட்ட எல்லாவற்றையும் கேட்டு கை கொண்டு. பிரசங்கெல்லாம் நடக்கும்போது, ஜெபம் நடக்கும்போது இடையில வெளியே போயிட்டுலாம் வராதீங்க, உள்ளே உட்காருங்க, கேளுங்க. கேட்டு கை கொண்டு என் வழிகளில் நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல் என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படிக்கு என் பார்வைக்கு செம்மையானதை செய்வதுண்டானால் நான் உன்னோடு இருந்து நான் தாவீது கட்டினது போல உனக்கும் நிலையான வீட்டை கட்டி நீங்க இருக்கிற பகுதியை உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. அப்ப நிலையான வீடு தேவனுக்கு கீழ்ப்படியணும். யா, அதான் ஒண்ணு. நம்மளுக்கு என்ன பண்ண தெரியுமா? என்னுடைய வாழ்நாள் நீடித்திருக்க வேண்டும், ஆனால் எங்கள் அப்பா அம்மாவையும் நான் அனாதை விடுதியில் சேர்த்துடுறேன் அப்படிலாம் இல்லை. தாய் தப்பனை கனம் பண்ணும்போது தான் கர்த்தர் நமக்கு எல்லாமே கண்டிஷன்ஸ் அப்ளை. எல்லாம் all promises are conditional, all promises are conditional. நீ இதை செய்தா நான் அதை செய்வேன். ஸோ கர்த்தர் உங்களுக்கு நிலையான வீட்டை கட்டளையிடுவாராக.